இந்த காணி வந்து ஏழகா பெறப்பண்டேக்க நார்மலாக வந்து ஐயாக்களை பாருங்க, வாழை மரம்லேருந்து முருக்கை மரத்துலேருந்து.
பெயிண்டிங் கடையெல்லாம் போட்டு விட்டாலே உங்களாலே வாரம் எல்லாம் உடுப்பிட்டிக்கு தான் போவோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன். ஐயன் பேர்
யுவராசா.
ஜோகராசா ஐயன் பேர். அதாவது வந்து இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் பாரதி வீதி கம்பர் மேலே அப்படின்னு சொல்லி இடத்தை தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். உண்மையில் வந்து என்னத்துக்காக நிற்கிறோம்ன்றதுன்னா, ஒரு 10 நாள் மாதிரி Swiss இல் இருக்கிற ஒரு அண்டி ஒரு ஆள் வந்து சொல்லியிருந்தா, தம்பி ஏழகால் பரப்பு காணியை வந்து நாங்கள் வந்து விற்க போகிறோம் தம்பி, அதை வந்து நீங்கள் ஒரு வீடியோவை வந்து கண்டிப்பாக ஒரு பதிவு ஒன்று செய்வீங்களோன்னு சொல்லி கேட்டிருந்தா, உண்மையில் உடனேயுமே கேட்ட உடனே அந்த அண்டாக்கு வந்து நான் சொன்ன பதில் வந்து ஓகே, அந்த பிரச்சனை இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கு பிறகு எனக்கும் கொஞ்சம் உடம்பு நிலையில் கொஞ்சம் சரியில்லாத ஒரு காரணத்தால் காய்ச்சல் எல்லாம் இருந்திருப்பேன், நான் வீடியோ பதிவு செஞ்சிருப்பேன். அந்த ஒரு காரணங்களால் நான் வந்து வர முடியாமல் போயிட்டு அப்போ இன்றைக்கு எனக்கு டைம் கிடைச்சபடியாக நான் வந்து நிற்கிறேன் இங்கே கம்பர் மலையில். அந்த அண்டின்ற வந்து காணியே முருகன் நோமலாக பார்த்து வீடியோவில் வந்து ஒரு பதிவு செஞ்சால் தான் பார்க்குற உறவுகளும் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன ஐயா, எவ்வளோ காலமாக இங்கே இருக்கிறீங்க?
நாங்கள் கிட்டத்தட்ட இப்போ இங்கே எங்களோட இடமே இதுதான். இப்போ 50 60 நாங்கள் பிறந்ததுலேருந்து இங்கே.
பிறந்து வளர்ந்த எல்லாமே இப்போ இங்கே கம்பர் மேலையில் தான். அப்போ அண்டாக்கு வந்து நீங்கள் என்ன சொந்தம் தானே? சொந்தமா? ஓகே, அப்போ பிரச்சனை இல்லை. அப்போ அண்டாவுங்க வந்து கேட்டிருந்த ஐயா வந்து வீடியோவுக்கு வருமென்னு சொன்னால் ரூபன் பிரச்சனை இல்லை, நீங்கள் தாராளமாக எடுக்க சொல்லி, உங்களுக்கு பிரச்சனை இல்லை தானே, சந்தோஷம் தானே. அப்போ நாங்கள் இதில் வந்து நாங்கள் இப்போ ஐயாவோட கதைக்கிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்காரன் பெஸ்ட்டு வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்றது ஆதரவாக இருக்கும். முப்ப வாங்கோ அந்த அண்டா அண்டா காணியை முதல் எப்படி வெறும் காணியாக இருக்கா இல்லை அது மரம் செடிகள் எதுவும் வச்சிருக்கிறாங்களான்ற வந்து நாங்கள் நார்மலாக பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். இப்போ வாங்கோ அந்த காணிக்குள்ளே போய் நாங்கள் பார்ப்போம் என்ன என்னென்ன மாதிரி விஷயம் இருக்கும் உள்ள.
அதை பார்ப்போம்.
இந்தியாவில் அப்படி ஒரு கல்ல ரெண்டும் இல்லையோ?
கல்லர் வந்து இப்போ எல்லா இடமும் கல்லர் தான்.
இல்லாடவும் கல்லர் என்ன? அப்போ என்ன கேஸ் ஒன்று போடுவோம் போலீஸில். புற நாங்கள் முருக்கங்காத பஞ்சம் இல்லை போடாக்க. இப்போ முதல் கட்டமாக வந்து நாங்கள் ஒருக்கா காணிக்க என்னென்ன இருக்குன்ற முதல் நாங்கள் தெரிஞ்சு கொள்வோமே என்ன. அப்போ ஐயாவே சொல்லுங்க என்னென்ன இருக்குன்ற காணிக்க.
இதுக்கே இருக்கிறது இப்போ வாழை முருங்கையும் தென்னம்பிள்ளை.
புற என்ன டக்குன்னு சொல்லி முடிச்சிட்டியல்ல என்ன. இதில் வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழை மரம், வாழை மரத்தால் வந்து இவ்வளோ பிரயோசனங்கள் இருக்கேன்னு உண்மையில். வாழை குலை போடுறதா தண்ணீரெல்லாம் அடிக்கிற நீங்கள் போலாங்க கிடக்கேன்னு வாழை மரத்துக்கு.
அதுக்காக பயிருக்கு அதுக்காக சாப்பாட்டை கொடுத்தா தானே பரவாயில்லை.
அப்போ இந்த காணியை வந்து நீங்களாம் அப்போ இது எல்லாத்தையும் பார்த்து கொள்கிறீங்களா?
இப்போ
அப்போ நார்மலாக வாழைப்பழங்களாலேயும் ஒரு பஞ்சம் இல்லைன்னு பானும் வாழைப்பழமும் சாப்பிட எல்லாம் தான் இருக்கு.
ஓ
அப்படி நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல முருங்கை மரம் ஒன்று வச்சிருக்கு. இப்போ எல்லாம் முருக்கங்காயெல்லாம் சரியான மாதிரிக்கு வெளியே இல்லை.
இப்போ சரியான மலிவு.
இப்போ மெலிவியே மெலிஞ்சிட்டியா? முதல் கொஞ்சம் நல்ல விலையாக விற்றே இல்லை.
முந்தின நாள் 150 ரூபா
150 ஒரு கிலோவோ?
கிலோ.
ஆனால் முருக்கங்காயும் நல்ல டேஸ்ட் தானே என்ன சாப்பிட கொள்ளையெல்லாம் நல்ல. அப்போ உண்மையில் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய காணி எனக்கு காணி இருக்க நோமலாக சுற்றி பாருங்க இருக்கா இப்படி இருக்கின்ற மாதிரி இருக்கா.
மற்ற அதுக்கு கொஞ்சம் வண்டின்னு நிற்கிறாங்க. ஆள்
எல்லாம் பார்ப்போம், எல்லாம் பார்ப்போமா. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான இது. எத்தனை பிறப்பையா? 7 காலா?
7.5
ஏழரையோ? அப்போ அந்த சொல்லியிருந்தா 7 காலுன்னு சொல்லியிருந்தா
7, 7.5. சரி, 7 காலாவது இருக்குன்னு தானே.
சரி. நோமலா என்னவோ தெரியலை, 7 கால் இல்லை 7.5 பிறப்பாக தான் இருக்குது. நீங்கள் பார்க்குற நீங்கள் வந்து காணியை அளந்து பார்த்துட்டு தானே நீங்கள் எடுப்பீங்கன்னு. எனக்கு அக்கா வந்து சொல்லியிருந்தா 7 கால் பிறப்புன்ற மாதிரிக்கு. அப்போ விலையில் எல்லாத்தையும் வந்து நீங்கள் அந்த அண்டாவோட தான் நாங்கள் கதைச்சு கொள்ளணும். கண்டிப்பாக நான் நம்பர் வந்து அந்த Swiss இல் இருக்கிற அண்டின்ற நம்பரை வந்து கண்டிப்பாக நான் மென்ஷன் பண்ணுவேன். அப்போ நீங்கள் அவங்களோட தொடர்பு கொண்டால் இந்த காணியை வந்து பெற்றுக்கொள்ளலாம். என்ன அடுத்த கட்டமாக என்ன இருக்குன்ற பார்ப்போம். என்ன கூடுதலாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி முருங்கு தான் கூட கிடக்கு. வேறு இது என்ன ஐயா? இது வண்டியா?
கீரை கீரை
இது சாரி கீரை. என்ன இலங்கையில் இருந்து கொண்டு கீரை மரம் தெரியாண்டா புறங்க உள்ளுக்க கூட்டி கொண்டு போறீங்க.
கீரை அங்கால் கிணத்தடி அதுகளெல்லாம் பார்க்கத்தானே.
பார்க்கத்தானே வேணும். பார்த்தீங்களே, நான் மறந்தாலும் நீங்கள் விட மாட்டீங்களோட. இதுக்குத்தான் நன்றி சொன்னவா ஐயா அவருக்கா பிடிச்சா தான் சரியண்டு. இதுக்கு ஒளிஞ்சு நின்றாலும் தெரியாவோடகண்ணே. அப்படியே பார்த்தீங்கன்னா உண்மையில பெரிய காணி என்ன ஐயா, இங்கே பாரு விளையாட்டு. அப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்குள்ளே பெரிய ஒரு வத்தாத வட்டக்கிணறு ஒன்று இருக்கேன்னு. அப்படி கிணத்தை நார்மலாக பார்க்கத்தானே வேணும். வாங்கோ பாப்போம் இருக்கா கிணத்தை எப்படி என்னன்னு. இல்லை பழைய கட்டம் ஐயா, கொஞ்சம் வெடிச்சு போய் கிடக்கு என்ன பயமாக தான் இருக்கு.
அது கொஞ்சம் இப்போ பழைய பழைய கிட்ட தான் சோங்கா செய்யலை.
பழைய கட்டுத்தானே என்ன?
அது
அம்மாட்ட சரி, நல்ல பெரிய வட்டக்கிணறாக தான் கிடக்கா. ஐயா என்ன இது நல்ல தண்ணியும்
குடிக்க கிடிக்க சும்மா சமையல் மேலே கிடைக்கலாம். குடிக்க இங்கே எல்லாரும் டயல் இடம் முழுக்க குடிக்க வேறு தானே இருக்கு.
குடிக்கிற வேறு இப்போ தண்ணியில் கொஞ்சம் பிரச்சனை தானே என்ன. இப்போ நார்மலாக ஒரு கிணறு ஒன்று இருக்கு என்றைக்க பரவாயில்லைன்னு நான் நினைச்சேன். என்ன அன்றா சொல்லியிருந்தா ஏழகால் பிறப்புண்டா கொஞ்சம் இடமா இல்லை கிடக்குன்னு சொல்லிவிட்டு இஞ்சால பார்த்தா இந்த எப்பு பார்க்க தேவையில்லை. அப்படி ஒரு பெரிய ஏழகால் பிறப்புண்டாக்க பெரிய காணி தானே என்ன.
அதில் மாங்காய் நிற்கிறாங்க.
நோமலா பார்ப்போம் என்ன என்னென்ன அடுத்த கட்டமாக இருக்குன்னு. ஐயா வாங்க ஓடியாங்க. என்னென்ன இது என்னென்ன வச்சுனீங்கன்னு சொல்லுங்க. காணிக்க
அதான் மாங்கன்று இங்கே சுத்தவரை மாங்கன்னும் தென்னையும் தான்.
சுத்தவரையா? அப்போ இது என்ன இது?
இதுதான் வண்டி.
ஆ இதான் வண்டி. ஏன்னு ஒன்று வண்டின்னு சொன்னீங்க, வண்டி ஒன்று காணையில
இது காய்ச்சி கொஞ்சம் ஓஞ்சி போச்சு,
எல்லாம் பிடுங்கிட்டியலோ?
காஞ்சி போச்சு. நீ நாளைக்கு நாளண்டே தான்.
அப்படி வாங்க அங்கே பார்ப்போம் என்ன.
இப்போ நாளை பிடுங்க போகிறோம் நான்.
அது பக்கத்து வேறு ஆக்கள் இந்த வீடு இருக்கு. நம்ம ஆக்கள் ஆக்கள் இல்லையா?
இல்லை இல்லை இல்லை,
நான் நல்ல முருக்கங்காண்டுடா அங்கே.
முட்டி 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 முட்டி.
ஆனால் கொஞ்சம் முத்தி போச்சு, கொஞ்சம் இது டேஸ்ட் இல்லைன்னு. அப்படி அங்கால அப்படி போய் சுத்த வேற பார்ப்போமே. அப்படி வாங்க நடா. அப்போ என்ன வண்டிக்காயெல்லாம் வாங்கி கடைக்கு கொடுக்குறதோ?
ஓ, இன்றைக்கு 1000 ஆயில்லை.
ஆ அப்போ என்ன தனியத்தானையா? தண்ணி எல்லாம் இதுக்கல்ல தோட்டத்துக்கு அடிக்கிற நீங்களானோ?
ஓ, நான் தான்.
தனியத்தானே என்ன?
ஓ,
இவ்வளோ எத்தனை வயசு ஐயா ஐயாவுக்கு? ஒரு 55 பேருமே. எத்தனை வயசு?
உங்களுக்கு ஒரு உத்தேசம் சொல்லுங்க.
அதான் எனக்குண்டா ஒரு 60க்குள்ளாம் பெரும் ப்ராடக்ட்.
72.
இன்றியா 72யா? பரவாயில்ல. ஆனால் வயசு தெரியலையா?
இப்போ இதுதான் நான் மோட்டர் கொண்டு இப்போ அந்த கொஞ்சம் தர நினைக்க கிடக்கு.
ஆ
மோட்டர் கொண்டு பூட்டி இறைக்கணுமென்று அதில் ஒரு ஆளோட கதைச்சி கொண்டு போய் சொன்னால் இப்படி ஆள் மரங்கள் இல்லை அப்படி.
ம் ஓ நேற்றைய தினமும் அந்த கதைச்சிருந்தா அப்போ நான் நேற்று கூட சொல்லியிருந்தேன் இன்றைய காலம் வர்றேன். அப்போ காலம் வந்து வரையில்லாத சூழ்நிலை. அப்போ இப்போ சரியாக டைமை பார்த்தீங்கன்னா சரியாக 4 மணி. ஒரு மாதிரி வந்து சேர்ந்துட்டேன். இடம் கொஞ்சம் எனக்கு தெரியும் இதுக்கு. அப்படி இருந்தாலும் உங்கள்கிட்ட இடம் தெரியாது எனக்கு. அப்போ கோல் பண்ணி கேட்ட உடனே சொல்லியிருந்தீங்க இன்ன இடத்துக்கு தம்பி வாங்கொண்டு. அதே மாதிரி வந்துட்டேன் நான்.
நாங்கள் இப்போ வரைக்கும் இங்கே என்ன கண்டு வேண்டிய முன்னால் வீட்டில் அதுதான் வீடு.
ஓ ஓ ஓ அதே உங்கள்ட வீடு சந்தோஷமா. சரி அப்படி எங்களை போய் பார்ப்போம் ப்ரோ. பரவாயில்லைங்கிட்ட வண்டிக்காய் எப்படி நல்ல ருசியோ ஐயா வண்டிக்காய்.
ஓ,
இங்கே வேற விளையாட்டு. இது என்ன ஹொட்டில் ஒன்று போட்டுக்கல ஐயா?
ஒன்று போட்ட மழைகளை வந்தால் நிற்கட்டும்.
ஆ அப்படி என்ன
இப்படி ஒன்று இருந்துட்டால் கள்ளர்கள்
தேங்காய் எல்லாம் பட்டுட்டு போல என்ன மேலே.
இது முதுமரமாக போச்சு.
ஆ அப்படியே போவோம் அங்காலே, நாங்களே பார்ப்போமே என்ன. அப்படியே வாங்க. ஒரு நாள் காணாது ஏழாள் பிறப்பு காணியை சுற்றி பார்க்குற உண்மையா.
ஆனால் ரோட் சைட் தானே, நல்ல மென ஒரு நல்ல ஒரு மொட்டை மாடி ஒன்று அடிச்சு விட்டா அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓ ஓ
ஆனாலும் நீட்டாக வச்சுக்கிறீங்களே ஐயா காணியை, சூப்பராக இருக்க பார்க்கவே.
அதான் துப்புரவாக தானே வச்சுருக்கணும். காணியன்னு இருந்தால் துப்புரவாக இருந்தால் தான் காணிக்கும் ஒரு மதிப்பை.
ஒரு மார்க்கெட்டு என்ன.
ம்.
ம். அப்போ அங்காலம் என்ன தென்னையா நிற்கிது?
ஓ
நல்ல குட்டி தென்னையாக கிடக்கு. இவ்வளோ காலம் வச்சு
என்ன 2 வருஷம்
2 வருஷத்தில் இவ்வளோ தூரம் தான் வளர்ந்துருக்கோ.
முதல் வேறு ஒரு ஆள் தானே பராமரிக்க.
ஆ, அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு என்ன.
அது அப்போ பத்தல் செடிகள் பிடிக்க குறைஞ்சிருக்கு.
அப்போ கவனிப்பு கொஞ்சம் குறைஞ்சிட்டு உங்கள்கிட்ட கை தான் படணும் என்ன.
இப்பானே கொஞ்சம் பராமரிப்பு.
ஆ,
இந்த ஒரு வருஷம்தான் பாவனையில்
பாவனையில் கிடக்கு. இவ்வளோ காலம் பாவனையே இல்லை. ஆனால் சுத்தவர உண்மையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழகால் பரப்புன்னு சொல்ல உண்மையில் ஏழகால் பரப்பையும் விட எனக்குன்னு சொன்னால் கூட மாதிரி தான் தெரியுது. அவ்வளோ பெரிய ஒரு காணி. உண்மையில் வேண்டினீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு வீடோ இல்லாட்டா ஒரு கடையோ இன்னமும் போட்டுக்கொள்ளலாம் என்ன. போட்டால் ரோட் சைடு தானே.
ரோட் சைடு தானே.
மற்றது வந்து அந்த அன்றியும் வந்து சொல்லியிருந்தா கதை கேட்கவே ரூபன் உண்மையில் வந்து நாங்கள் வீடியோ காண்டு சொல்லல இந்த காணியை வந்து சரியான மாதிரி ஓரளவு கண்டாலும் ஒரு மனச்சாட்சி உள்ள ஒரு அண்டி.
இன்னும்
அந்த அவாவுக்கு அந்த காசு பணங்கள்ன்ட்டு பெருசண்டு இல்லை. அந்த எப்படி சொல்கிற சரியான மாதிரிக்கு கொஞ்சம் குறைந்த ஒரு விலையில தான் வந்து காணி வந்து கொடுக்க போகிறேன்னு சொன்னவா. ஒரு சில பேருக்கும் வந்து தேவையில் இருக்கலாம் நிறைய. இப்போ அதனால வந்து இவ்வளோ காலமாக தாங்கள் அந்த முடிவெடுக்கையில் இந்த காணியை வந்து விற்கணுமெண்டா. இப்போ தம்பி இப்போ தான் நான் கிட்டடியில் முடிவெடுத்திருக்கிறோம். அப்போ காணியை வந்து நாங்கள் விற்க போகிறோம்ன்ற மாதிரி. உண்மையில் ரோட் சைடில் இருக்கிற காணி வந்து உண்மையில் சூப்பருன்னு தான் சொல்லலாம். என்ன எவ்வளவோ பிரியோசனமாக இருக்குது பாருங்க. இந்த காணி வந்து ஏழகா பெறப்பண்டேக்க நார்மலாக வந்து ஐயாக்களை பாருங்க, வாழை மரம்லேருந்து முருக்கை மரத்துலேருந்து நிறைய நிறைய இதுகள் வச்சுருக்கிறீங்களே, அதாலே உங்களுக்கு எவ்வளோ பிரியோசனம் கிடைக்குது என்ன.
தோட்டம் செய்யக்கூடியார்கள் நல்ல வருமானம் எடுக்கலாம்.
ஓ, தோட்டம் செய்கிறார்களும் வந்து நல்ல ஒரு வருமானம் எடுக்கலாம் என்ன. அப்போயா நீங்கள் வேண்டி விடுங்க ஐயா, காட்டு நிற்க போகுது கதை இந்த கதையில்.
நாங்கள் வந்த எங்களால் இயலாததுகளுக்கு இதுக்கு எங்கள்கிட்ட அவ்வளோ டேலண்ட் இல்லை.
அதுதானே என்ன டேலண்ட் இல்லைன்னு. அந்த எத்தனை இனிமேலும் வயசுகளும் போய்க்கொண்டு ஆயிருக்கு. இனிமேல் வேண்டிய பிள்ளைகள் எல்லாம் எத்தனை பிள்ளைகள் ஐயாக்கு?
4 பேர்,
4 பேர். நாலும் படியலானோ
2 பொம்பளை பிள்ளை, 2 ஆம்பளை,
எல்லாம் வெளிநாட்டுலேயே இல்லை ஊரில் அன்னைக்கணும்.
2 பேர் வழியில், 2 பேர் இங்கே. ரிங்கோ.
அப்போ அந்த அப்போ இன்றைக்கு வீடியோவில் வருவியல். அப்போ மகளுக்கு பார்க்க சந்தோஷமாக இருக்கும் உங்களை கண்டது ஒரு வகையில் என்ன. சரி, அப்போ நாங்கள் இதில் வந்து என்ன வேறு கதைக்கிற கண்டு பெருசாக ஒன்றுமே இல்லை. ஐயா எதுவும் கதைக்கக்கூடிய மாதிரி இருந்தால் சொல்லுங்க. இந்த இடம் எப்படி என்ற மாதிரிக்கு பார்க்குற காணிக்காரர் இப்போ வேண்டரை வந்து யோசிப்பினவ எப்படி சொல்லுங்க, இந்த இடம் எப்படி நல்ல இடமா சரியில்லாத இடமா அந்த மாதிரி.
என்னை பொறுத்த வரைக்கும் நல்லொரு இடம்.
ம்
எந்த ரோட்டால் குடிகாரர் அவங்க இவங்க சத்தம் அது எல்லா இடத்துலையும் அது இருக்கத்தான்.
அது ஒரு சில இடங்களில் வந்து நார்மலாக வந்து இருக்கணும் தானே அப்படி
சில வேலை சத்தங்கள் போடுவாங்க, அதுகளையும் நாங்கள் மெயின் பண்ணுவோம்.
நார்மலாக. அது சரி, அது சரியோ.
நாங்கள் வீட்டில் இருக்க கதவு கட்டி கோழி போட்டு இருக்க முடியாது.
அது ரோட்டால் போகிறவங்க அப்படித்தானே, ஒரு சில பேர் போவாங்க, அது பிரச்சனை இல்லை. மற்றபடி இடம் வந்து சூப்பர் ஏரியான்னு ஒரு இதுவுமே இல்லைன்னு. நல்ல ஒரு உண்மையில் இருக்கப்பட்ட ஆட்கள் வந்து ஐயா அப்படி சொல்கிறாருன்னு சொன்னால் நல்ல ஒரு டீசெண்டான ஒரு நீட்டான ஆட்கள்ன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். இடத்த குறித்து வந்து ஐயா பெருசாக தான் இங்கே இருக்கிறேன்டாக்காண்டி ஐயா வந்து பொய் சொல்லணுமெண்டு இல்லை. உண்மையில் நீங்கள் காணியை வந்து வேண்டுற நீங்களே வந்து நார்மலாக விசாரித்து பார்த்தாலே தெரியும். உண்மையில் நல்ல ஒரு இடத்தை தான் வந்து அக்காக்கள்.
எங்களை விசாரிக்காட்டிலும் அயல் அவர் முன்னாள் வீட்டுக்காரரையும் விசாரிக்கல் அவையின் நிலைப்பாட்டை சொல்லி வந்தார்.
ம் ம் சரி, உண்மையில் ஒரு சூப்பர் ஒரு காணி உண்டு. உண்மையில் நீங்கள் வேண்டதா இருந்தால் இந்த காணியை வந்து ஒரு நல்ல ஒரு குறைந்த விலையில் தான் அன்றை வந்து விற்க போகிறா. உண்மையில் மறக்காமல் இந்த காணியை வந்து நீங்கள் வேண்டினீங்கன்னா நல்ல வேண்டாம். ரோட் சைடில் ஒரு நார்மலாக ஒரு கணக்கான ஒரு வீட்டொண்டை போட்டு இல்லாட்டா நீங்கள் தோட்டம் செய்யலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஒரு பெரிய ஒரு கடை மாதிரி ஒன்று போட்டாலே சரியான மாதிரிக்கு பிஸ்னஸ் நடந்து கொண்டு இருக்கும். இந்த இடத்த பொறுத்தளவில் பெருசாக கடையண்டு இல்லை, கொஞ்சம் தூரம் தான் போகணும் கடைக்கு. என்ன
இதில் ஒரு கம்பியோ சீமெண்டோ ஒரு பில்டிங் கொண்டு அடுக்கி போட்டு பெயிண்டிங் கடையெல்லாம் போட்டு விட்டாலே உங்களால் வாரவங்க எல்லாம் உடுப்பிட்டிக்குத்தான் போவோம்.
உடுப்பட்டிக்கு தான் போகணும். என்ன அப்படி ஒரு பிரச்சனை இருக்கும். உண்மையில் ஒரு பெயிண்டிங் கடையை போடலாம், இல்லாட்டா வேறு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கடையை உண்டு இதில் போட்டால் கூட நல்ல ஒரு பிஸ்னஸ் நடக்கக்கூடிய ஒரு இடம் உண்டு. உண்மையில் கூடுதலாக வந்து உடுப்பிட்டி போகிறதுக்கு எவ்வளோ எத்தனை கிலோமீட்டர் மாதிரி வரும் ஐயா? குறைஞ்ச ஒரு 1.5 கிலோமீட்டர்ன்றைக்கு ஒரு
1.5 கிலோமீட்டர். ஒரு ஆட்டோ பிடிச்சா 300-400 ரூபா வேணும்.
ஆட்டோ பிடிச்சி போகிறோன்றாலே குறைஞ்ச ஒரு 500 ரூபா மாதிரி என்றாலும் வேணும். இப்போ 300 ரூபாய்க்கு முந்தைய ஒரு காலம் தான் 300 ரூபாய்க்கு 150 ரூபாய்க்கு ஓடினவங்க ஆட்டோ. இப்போ எல்லாம் ஓட மாட்டாங்க. சொல்லுவாங்க ஆட்டோ தேண்டா கொண்டு வந்து நான் பெற மாட்டேன்னு சொல்லுவாங்க.
ஒரு லேண்ட் மாத்திரை பிடிக்க 1000 ரூபா கொடுக்கத்தான் வேணும்.
அப்போ உண்மையில் வந்து நல்ல ஒரு இடம். மற்றது வந்து நான் இப்போ வீடியோ காண்டி என்று சொல்லல, உண்மையில் நல்ல ஒரு இடம். சுத்தவர காணியை நோமலாக பார்த்துருப்பீங்க. சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை, நல்லா தான் இருக்குது. என்ன
நான் என்னதை கேட்குற எல்லாம் சொல்லியாச்சு.
எல்லாம் சொல்லியாச்சு, சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை.
இல்லை
அப்போ என்ன வீட்டு நாங்களாம் போவோம் காணும் மண்டே. உண்மையில் வந்து ஐயா வந்து கேட்ட உடனேயுமே வந்து ஒரு கதையும் இல்லையா. அப்போ அண்டி சொல்லியிருந்தா தம்பி ஐயா சில நேரங்களில் ஃபோன் அடித்தா ஆன்சர் பண்ணுறாரு தெரியலை. ஆனால் ஒருக்கா தம்பி ஒருக்கா ஃபோன் அடித்து பாருங்க. ஆனால் உண்மையில் ஒருக்கா தான் கால் பண்ணினான், உடனேயுமே ஆன்சர் பண்ணினான். ஒய்ஃப் காய்ச்சவான். அப்போ காய்ச்சிட்டு சொன்னால் தம்பி நீங்கள் வந்த உடனே நீங்கள் கோயிலடிக்கு கிட்ட வந்த உடனே நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்க, நான் ஐயாட்ட கொடுக்குறேன்ற மாதிரிக்கு உண்மையில் ஆன்சர் பண்ணா விடையில உடுக்காக்கு தான் கால் பண்ணால் உடனே ஆன்சர் பண்ணிட்டார் ஐயா. உண்மையில் சந்தோஷம் ஐயா. எங்களை அந்த எப்படி சொல்கிற அந்த அந்த அழிய விடாமல் கூட்டிக் கொண்டு வந்துட்டீர்கள்.
அதே விட
அப்படி நார்மலாக இந்தியாவில் சைட்டே நார்மலாக காட்டுவோம் வாங்க இருக்கா.
ஆமாம்.
ஆனால் நான் சொன்ன மாதிரி ஒரு நாள் காணா சுற்றி பார்க்க. ஆனால் இந்த வேப்ப மரம் மின்னிக்குது.
இது பெரிய ஒரு புட்டி இதாக கிடந்து நான் போன வரைக்கும் கொஞ்சம் வெட்டி கட்டிட்டு பிறாக்கினா
ஆ மதிலும் கொஞ்சம் எல்லாம் வெடிச்சு போட்டேன் அதில்.
இதில் ஒரு துண்டு வரைக்கும்
ஆ கனகாலம் மதிலும் கட்டி.
காணி வாங்கின 2-3 வருஷத்துக்கு பிறகு மாமியார் மேல் கட்டி விட்டார்.
ஆ மதில் கட்டணும். இந்த மதில் கட்டுறதுக்கே வந்து லட்சக்கணக்கு வேணும் ஏன்னு.
இப்போ 1 கோடி வேணும் இந்த மகள்.
ஓ 1 கோடி வேணும் சுத்த வரை கட்டுறேன். 1 கோடியும் காணாது போட காணாதானே.
காணோம் காணோம்.
ஆனால் நானாக நிற்கவே நல்ல ஒரு ஆசையாக கிடக்கு. அவ்வளோ ஒரு காத்தோட்டமாகவும் நல்ல ஒரு இணலுமாக இருக்கு.
நான் வந்தால் இதெல்லாம் இருக்கிறேன்.
உண்மையாவோ என்ன ஆறுதலுக்கோ.
கொஞ்சம் வெயிலண்டா இதில் வந்து இப்படி இருந்து கொண்டு இப்படி தம்மடிச்சு பார்த்து கொண்டே இருப்பேன்.
ஆ அதுபோல இருக்கு. அப்போ நார்மலாக இது வயசு போன நேரங்களில் சும்மா நார்மலாக இதான் தானே வேணுமே. அது சரி, அது இப்போ சந்தோஷம்.
அது
நாங்கள் சொன்ன அப்புறம் நீங்களும் வந்து விட போகிறது இல்லை.
அது நான் அதான் இதில் இதுக்கு 2 தென்னம்பிள்ளை பட்டு போட்டு
ஆ இதில் ரெண்டு வச்ச இதில் என்னய்யா
இதில் கீரை இதில் போட்டேன்.
கீரை எல்லாம் பட்டுட்டு தானே எல்லாம் பிடுங்கிட்டீ.
அதெல்லாம் பிடுங்கி
ஏன் பிடுங்கினீ? கீரை எல்லாம் நல்ல மெல்ல உடம்புக்கு.
இல்லை, அது முத்தி பிடுங்கி முதல் ஆரம்பத்தில் எல்லாம் பிடுங்கி
ஆரம்பத்தில் வச்ச சரி சரி சரியா. அப்படியே பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு நல்ல ஒரு தென்னை மரம் ஒன்றுக்கு. இதில் என்ன தேங்காய் காய்க்கிற மாதிரி தெரியல போட கணக்கண்டா.
இது காய்க்கிற விழுறது முழுக்க அங்கான் விழும்.
பக்கத்து காணிக்க பக்கத்து வீட்டை ரோட்டில்.
ரோட்டில் விழும்.
அப்போ என்ன இஞ்சால ஆளை இஞ்சாலங்கே மாற்றி தான் வைக்கணும்.
அது அது நீ காலஞ்சென்ற மரம் தானே.
ஆ காலஞ்சன்னுட்டேன்.
அது
ரெண்டாலும் இப்போ தேங்காயும் சரியான விலையே இல்லை, 100 ரூபா ஒரு தேங்காய்.
அங்கே உள்ளுக்கு விழுறதே நாங்கள் வெளியிலே போகிறது போகணும்.
ஆ அப்போ ஆளோட கதைச்சா தான் சரி. உள்ளுக்க வெளியில் விழாத விழுந்தா பிரச்சனை இல்லை.
அதுக்கு நல்ல வேலை கிடக்கு தானே.
ஏ
நல்ல பதலையை தாட்டுக்கிட்டு வச்சா நல்லா கேட்கும்.
நல்லா காய்க்கும். நார்மலாக இந்த தண்ணியால் பிரயோசனம் வந்தது உங்களுக்கு வச்ச காலத்துலேருந்து.
சும்மா அவளை வேண்டில தெண்டு நான் அவளை அந்த தென்னை கொஞ்சம் கேட்கும்.
ஆ காய்க்குமா?
நல்ல இந்த மாதாளைகள் வச்சுக்கிறோம்.
ஆ
அதெல்லாம் அவ வேண்டியது அந்த மாதாளை.
ஆ அவையெல்லாம் பிரச்சனை இல்லை. அவள் மதியம் என்ன சாப்பாடு அப்போ சாப்பிட்டாச்சோ?
இந்த மிளகறி
இந்த மரக்கறி. மரக்கறி என்ன மரக்கறி?
வேறு என்ன முருங்கைக்காயும் பருப்பும்.
ஆ ரைட் ரைட்டா. அப்போ சரி, நாங்கள் வழுக்கிடுவோம். அப்போ சந்தோஷமாக தானே இருக்கிறீர்கள் நீங்களும், பரவாயில்லை.
ஆமாம்,
அப்போ உண்மையில் பார்த்தீங்கன்னா காணி வந்து ஏழகால் பரப்பு காணி வந்து எவ்வளோ அந்த நார்மலாக பார்த்துருப்பீர்கள். அப்போ சந்தோஷமாக நீங்களும் இந்த வீடியோ வந்து பாருங்க. நாங்களும் ஒரு வகையில் சந்தோஷமாக இருக்கிறோம், நீங்களும் ஒரு வகையில் சந்தோஷமாக இருப்பீங்கன்ற நம்புகிறோம். இதோட நாங்கள் வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். உண்மையில் அந்த Swiss இல் இருக்கிற அண்டின்ற காணி வந்து இவ்வளவு தான், மற்றது வந்து சொல்கிறதுக்கு வேறு வார்த்தை இல்லை. ஏன்னு சொன்னால் நார்மலாக எல்லாமே வந்து இதில் சொல்லியாச்சு. சரி, அப்போ ஓகே, எல்லாத்தையும் சொல்லியாச்சு.
நான் உள்ள எல்லாத்தையும் சொல்லியாச்சு.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா அப்போ இதோட வந்து நாங்கள் எங்கள்ட வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். இதுன்ற கருத்துக்களை மறக்காமல் ஒவ்வொன்றையும் வந்து கொமெண்ட் பண்ணுங்க. அந்த சுவிஸ்கார ஆண்டின்ற நம்பரை வந்து மறுபடியும் சொல்கிறேன், நான் அதில் மென்ஷன் பண்ணி விடுறேன். மற்றது வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா உண்மையில் மறுபடியும் சொல்கிறேன், நல்ல ஒரு சூப்பரான ஒரு காணி உண்டு. அளவுக்கு மிஞ்சியான ஒரு விலை இல்லை, நார்மலாக ஒரு குறைந்த ஒரு விலையில தான் அந்த ஆண்டி வந்து கொடுக்க போகிறாங்களாம். மற்ற வந்து உண்மையில் பார்த்தீங்கன்னா ரோட் சைட் காணி என்று சொல்லிக்க நார்மலாக வந்து எதிர்பார்க்கறது வந்து அப்படி ரோட் சைட்டுண்டா நார்மலாக வந்து சரியான விலையாக இருக்கும். அப்படித்தான் வந்து கூடுதலாக எல்லாருமே எதிர்பார்க்குற விஷயம் உண்டு உண்மை. ஆனால் அப்படி இருந்தாலும் அந்த அண்டி வந்து சொல்லியிருந்தால் ரூபன் நீங்கள் விவரமாக அந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் ரோட் சைட்டாக இருந்தாலும் நீங்கள் தன்னோட வந்து தொடர்பு கொண்டால் தான் வந்து குறைச்சி தான் காணியை வந்து கொடுப்பேன்ற மாதிரி சொல்லியிருந்தா. மற்ற வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக சில பேர் யோசிக்கலாம் ஒரு 2 பரப்பு மாதிரி வேண்டுவோம் உண்டு. ஆனால் அப்படி நீங்கள் நினைக்காதீங்க. அப்படின்னு சொன்னால் ஏழுகால் பரப்புண்டா ஏழுகால் பரப்பு காணியம் வந்து அப்படியே தான் வந்து கொடுப்பாங்க. ஏன்டா 2 பரப்பு 3 பரப்பு மாதிரி எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா கொடுத்தா அங்கால பிறகு கொடுத்து கொள்ளலாது. ஏன்னா அப்படி ஒரு பிரச்சனை இருக்குல்ல.
கொடுக்கையில் அதே முழுக்கத்தானே கொடுக்கும்.
ஓ கொடுக்க வந்து அப்படியே டோட்டலாக ஏழுகால் பரப்பையும் தான் அண்டா வந்து கொடுப்பாங்க. என்ன அப்போ சரி, அப்போ இதோட வந்து நாங்கள் வீடியோவை வந்து முடிச்சுக்கொள்கிறோம். ഇതിൻ്റെ கருத்துக்களை மறுபடியும் சொல்கிறேன், ഇതിൻ്റെ கருத்துக்களை மறக்கா கமெண்ட் பண்ணுங்க. அந்த அன்றாட வந்து நீங்களே வந்து தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த காணி என்ன விலை என்ன மேண்டே நீங்கள் நார்மலாக பார்க்கலாம். ஓகே, பாய்.